அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஷிரடி சாய்பாபா தியான குடில், ருண விமோச்சன ஷிரடி சாய்பாபா தியான குடில், வழிகளை போக்கும் அற்புதங்களை அளிக்கும் அருள்மிகு ருண விமோச்சன ஷிரடி சாய்பாபா தியான குடில், ஏரிக்கரை, புது பெருங்களத்தூர், வேலுநகர், சென்னை ஆறு லட்சத்தி அறுபத்தி மூன்று என்ற முகவரியில நம்ம பாபா கோயில் அமைந்திருக்கிறது. இந்த பூ நான் வச்சிருக்கேன் கையில. நம்ம கோயில்ல ஆரத்தி அப்போ எல்லாருக்குமே கொடுத்தாங்க. இந்த பூவை நான் எல்லார் சார்பாகவும் பாபாவுடைய திருப்பாத கமலங்கள்ல எல்லார் பிரார்த்தனைகளும் கூட்டு பிரார்த்தனையும் பண்ணியிருக்காங்க. எல்லார் பிரார்த்தனைகளும் எல்லாரும் வேண்டிக்கோங்க. இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாருக்குமா சேர்த்து பாபாவுடைய திருப்பாத கமலங்களை சமர்ப்பிக்கிறேன். பாபா எல்லாருடைய பிரார்த்தனையும் நீங்க நிறைவேற்றணும் நான் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். உங்க முன்னாடியே பாபா கிட்ட நான் வேண்டிட்டேன். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அடுத்து நம்ம ஆரத்தி பண்ண போறோம். சோ நீங்க எந்த கோயிலுக்கு நீங்க போனாலும் நம்ம கோயில்ல வந்தீங்கன்னா பூக்களை பாபாவுடைய பாதங்கள்ல போட்டு நீங்களே ஆரத்தி பண்ணலாம். ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. நீங்க வேண்டிக்கிற பிரார்த்தனை எல்லாமே நிறைவேறும். பாபா கிட்ட நம்ம பூக்களை தூவி ஆரத்தி காமிச்சு நம்ம வழிபாடு பண்ணிருக்கோம். சோ எல்லாமே சக்சஸ்ஃபுல் தான். இனிமேட்டு கோயிலுக்கு வாங்கன்னு மறுபடியும் ஒரு முறை அழைக்கின்றோம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆஃப் பண்ணு.